நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் வறுமையிலும் கூட கவலை தெரியாது. அமையாவிட்டால் வசதி இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்காது. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. அளவான உணவு உடலுக்கு நலம். அளவோடு பழகு உறவுக்கு நலம். கோபமே வராவிட்டால் உங்களை கோமாளியாகத்தான் பார்க்கும் இந்த உலகம். கோபம் மட்டுமே வந்து கொண்டிருந்தால் உங்களை மிருகமாகத்தான் பார்க்கும் இந்த உலகம். வாழ்க்கையில் இனி எதுவுமே கிடைக்கக்கூடியது இல்லை என்னும் அனுபவம் உங்களுக்கு எதுவரை ஏற்பட்டதோ அதுவரையில் எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். ஒரு சிலரின் நிராகரிப்புகளே நம்மை தகுதியான இடத்திற்கு அழைத்துச் செல்கிறது. கண்காணிக்க யாரும் இல்லாத போது கடைபிடிக்கப்படும் நேர்மையே உண்மையான ஒழுக்கம். அரைகுடத்தை புத்திசாலி என்பதே நிறைகுடத்தின் புத்திசாலித்தனம். விரும்பியவர்களிடம் விளக்கம் கேட்காதீர்கள். விரும்பாதவர்களிடம் விளக்கம் கொடுக்காதீர்கள். இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்றுப் போகலாம். ஆனால் இறைவனிடம் ஏற்றம் பெறுவார்கள். மற்றவர் பிரச்சனையில் நீ நீதிபதி என்றால் உன் வாழ்க்கை பிரச்சனையில் நீதான் முதல் குற்றவாளி. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சமுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கிவிடப் போகிறான் என்று அர்த்தம். எல்லாரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தப்பில்லை. ஆனால் எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தப்பு.